அந்த நாட்களிலே அந்த நாடுகளிலே அவரவர்களுடைய செல்வ வளத்தை பொறுத்து தோழர்கள் கொடுக்கப்படுவது வழக்கமாக இருந்தது. நிறைய தோழர்கள் கொடுத்தா அவங்க பெரிய வசதி உள்ளவங்க அர்த்தம். சிம்சோனுக்கு 30 தோழர்களை கொடுத்தார்கள். அவன் அந்த ஊரினுடைய முறைமையின்படி அந்த தோழர்களுக்கு அந்த மணமகன் என்ன செய்யணும்? விருந்து வைக்கணும். சிம்சோன் அந்த 30 தோழர்களுக்கும் விருந்து வைத்தான். அந்த 30 தோழர்களும் விருந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சிம்சோன் வந்தான் ஐயா, வந்து சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? விடுகதை போடுகின்றேன் சிம்சோன் நான், விடுவித்து பதில் சொல்லுங்கள். விடுகதை போடுகின்றேன் சிம்சோன் நான், விடுவித்து பதில் சொல்லுங்கள். விடுகதையின் பதிலை விடுவித்து விட்டீர்கள் என்றால், விடுகதையின் பதிலை விடுவித்து விட்டீர் என்றால் பரிசுகள் தங்களுக்கு தந்திடுவேனே என்றான். விடுகதை போடுகின்றேன் சிம்சோன் நான், விடுவித்து பதில் சொல்லுங்கள். விடுகதையின் பதிலை 7 நாளுக்குள் விடுவிக்காது போனாலோ, விடுகதையின் பதிலை 7 நாளுக்குள் விடுவிக்காது போனாலோ, மாற்று வஸ்திரங்களும் துப்பட்டிகளும் சேர்த்து, மாற்று வஸ்திரங்களும் துப்பட்டிகளும் சேர்த்து 30 30 தந்திட வேண்டும் என்றான். விடுகதை போடுகின்றேன் சிம்சோன் நான், விடுவித்து பதில் சொல்லுங்கள். விடுகதை போட போகிறேன். இந்த விடுகதையினுடைய பதிலை 7 நாட்களுக்குள் நீங்கள் விடுவிக்க வேண்டும். 7 நாட்களுக்குள்ள நீங்க விடுவிச்சிட்டீங்கன்னா உங்க 30 பேருக்கும் 30 மாற்று வஸ்திரமும் 30 துப்பட்டியும் தருவேன். 7 நாட்களுக்குள்ள விடுவிக்கலன்னு சொன்னா நீங்க 30 பேரும் எனக்கு 30 மாற்று வஸ்திரமும் 30 துப்பட்டியும் தரும். 30 பேருமா தரணும்? 30 பேரும் தரணும். சொல்லு, விடுகதை போட போகிறேன்.
உன்னுடைய விடுகதையை சொல்லு.
7 நாட்களுக்குள் அந்த விடுகதையை நீங்கள் விடுவிக்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் 30 பேரும் 30 மாற்று வஸ்திரமும் 30 துப்பட்டியும் தர வேண்டும். சொல், உன்னுடைய விடுகதையை சொல். பட்சிக்கிறவனிடம் இருந்து பட்சணம் வந்ததென்ன?
பட்சிக்கிறவனிடம் இருந்து பட்சணம் வந்ததென்ன? பலவானிடமிருந்து மதுரமும் வந்தது என்ன? பலவானிடமிருந்து மதுரமும் வந்தது என்ன? விடுவித்து பதிலுடன் சொல்லிட வேண்டும் என்றான். விடுகதை போடுகின்றேன் சிம்சோன் நான், விடுவித்து பதில் சொல்லுங்கள். உன் விடுகதையை சொல்லு. பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வந்தது. பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணம், இன்னொரு தடவை சொல்லு. பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணம், பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணம், பலவானிடத்திலிருந்து மதுரம். பலவானிடத்திலிருந்து மதுரம். உனக்கு தெரியுதா? உனக்கு தெரியுதா? உனக்கு தெரியுதா? 30 பேரும் கேட்கறான், உனக்கு தெரியுதா? உனக்கு தெரியுதா? யாருக்கும் தெரியல. சிம்சோன் கேட்கறான், என்ன தெரியுதா? 7 நாள் சொல்லிருக்கல, 7 நாட்களுக்குள்ள என்ன செய்வோம்? கண்டிப்பா சொல்லிடுவோம். முதல் நாள் ஆகிறது. விடுகதையினுடைய விடை அவர்களுக்கு தெரியவில்லை. நேர வந்தாங்க, சிம்சோனுடைய மனைவிட்ட வந்தாங்க. இந்தமா, உன்னையும் உன் கணவனையும் கௌரவப்படுத்துவதற்காக நாங்க 30 பேர்கள் தோழர்களா வந்தோம். வந்த இடத்துல உன் கணவன் ஒரு விடுகதை போட்டிருக்கான். இந்த விடுகதையை நாங்கள் அழிக்கவில்லை என்று சொன்னால், விடுவிக்கவில்லை என்று சொன்னால், நாங்க உடுத்தி இருக்கிற வஸ்திரங்களை உரிந்து கொள்வோம் என்று சொல்லுகிறான். எங்களுடைய வஸ்திரங்களை உரிந்து கொள்ளவா எங்களை அழைத்தீர்கள்? நீ என்ன செய்வியோ யாது செய்வியோ எங்களுக்கு தெரியாது. 7 நாளைக்குள்ள அந்த விடுகதையினுடைய விடை என்ன செய்யணும்? கேட்டு சொல்லணும். இல்லைன்னா நெருப்பு வச்சு. ஐயா, முதல் நாளே நீங்க இப்படி எல்லாம் பெரிய ஆட்கள்லாம் இப்படி சொல்றீங்களே, கண்டுபிடிச்சு எப்படியாவது கேட்டு சொல்லி. சரி ஐயா. சிம்சோன் இடத்திலே வந்தாள். ஐயா, என் ஜனத்திற்கு நீ ஒரு விடுகதை போட்டாயாமே, அந்த விடுகதையினுடைய விடையை என் ஜனத்துக்கு தான் நீ விடுவிக்கவில்லை, எனக்காவது விடுவிக்க கூடாதா? எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்குமே விடுவிக்கல, பிறகு உனக்கு என்ன விடுவிக்கிறது? முதல் நாளாகிறது. சிம்சோனுடைய மனைவி தன்னிடத்திலே இருந்த அஸ்திரத்தை பிரயோகிக்க ஆரம்பிக்கிறார். ஒரு காரியத்தை கேட்டு பார்ப்பாங்க அம்மா மாரு, ஐயா அதை வாங்கி தாருங்க. அவர் சொல்லுவார், அதெல்லாம் இப்ப துட்டு இல்லை, இப்ப அதெல்லாம் வாங்க முடியாது. யாரோ வாங்கி தாருமையா அடுத்தால அதுவும் முடியாது. நீ என்ன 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 அப்படிம்பாரு. மூணாவது ஒரு ஆயுதம் வச்சிருக்காங்க ஐயா. எப்படி ஆயுதம் தெரியுமா? அது என்ன செய்வாங்க தெரியுமா? ஏ தாய், நீ நல்லா இருப்ப, அழாத, நீ என்ன வேணாலும் உனக்கு வாங்கி தாரு. அழ ஆரம்பித்தாள். அவன் காலடியில் உட்கார்ந்து அழுதா. முதல் நாள் அழுகிறா, ரெண்டாவது நாள் அழுகிறா, மூணாவது நாள் அழுகிறா, நாலாவது நாள் அந்த 30 தோழர்கள் வராங்க. ஏமா கேட்டியாம்மா? சொல்ல மாட்டேங்கிறாருங்க.
என்ன சொல்ல மாட்டேங்கிறாரு?
எப்படியாவது கேட்டு சொல்லணும், இன்னும் 2 நாள் தான் இருக்கு, கேட்டு சொல்லணும், இல்லைன்னா நெருப்பு வச்சு கொன்றுவோம்.
ஐந்தாவது நாள், ஆறாவது நாள் அழுகிறாள். ஏழாவது நாள் காலையிலே விடிய முன்னே எந்திரிச்சு உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சுட்டா. அங்க இருந்து வர்றான் சிம்சோன், ஏம்மா அழுற? அந்த விடுகதையினுடைய விடைய சொல்ல மாட்டேன்றீங்களே. வேற ஒண்ணும் இல்லம்மா, உன்னை பெண் பார்க்க வந்த அன்னைக்கு ஒரு சிங்கத்தை கொன்னேன். பட்சிக்கிறவன் பலத்த மிருகம், பலவான். நிறைய மிருகங்களை பட்சிக்குது, மனுஷங்களை பட்சிக்குது. அதனால பட்சிக்கிறவன் சிங்கம், பலவான் பலத்த மிருகம் இல்லையா, அதனாலதான் அதான் சிங்கம்மா. பட்சணங்கிறது அந்த சிங்கத்தினுடைய எலும்பு கூட்டுல இருந்து தேன் எடுத்தேன், அதான். இவ்வளவுதானா அப்படின்னா நேரே போய் அந்த 30 பேருக்கும் சொல்லிட்டா ஐயா. மத்தியானம் அந்த 30 பேரும் வந்து என்ன செஞ்சாங்க? கதவு தட்டுறாங்க. சிம்சோன், சிம்சோன், சிம்சோன் வெளியே வந்தான். என்ன மாற்று வஸ்திரம் துப்பட்டி எல்லாம் தயாரா வச்சிருக்கீங்களா? நாங்க ஏன் தயாரா வச்சிருக்கணும், நீ வச்சிருக்கிறியா? என்ன சொல்றீங்க? விடுகதையை விடுவிக்க வந்தோம், விடுவிக்கின்றோம், கேட்டிடுவாயே. பேசியபடியே வஸ்திரங்களையும் துப்பட்டிகளையும் தந்திடுவாயே. தேனை பார்க்கிலும் மதுரமானது தேடினாலும் கிடைக்குமோ உலகில்? சிங்கத்தை பார்க்கிலும் பலமானது இந்த நாள் வரை இகத்தினில் இல்லை. விடுகதையை விடுவித்து விட்டோம், பேசியபடியே வஸ்திரங்களையும் துப்பட்டிகளையும் தந்திடுவாயே. தாமதம் வேண்டாம் மணவாளனே, விடுகதையை விடுவித்து விட்டோம், பேசியபடியே தந்திடுவாயே. எங்கே உன்னுடைய விடுகதையை சொல்லு. பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வந்தது. இதுதானே உன் விடுகதை? ஆமா, பட்சிக்கிறவன், பலவான், சிங்கம். என்ன சொல்றீங்க? சிங்கம் என்று சொன்னோம். பட்சணம், மதுரம், தேன். சிங்கத்திடமிருந்து தேன் வந்தது சொல்லிட்டீங்களே. இன்னைக்கு காலையில தானே சொன்னேன். ஏதாய் எல்லாத்தையும் வந்து சொல்லிவிட்டாளே. என்னுடைய கிடாரியால் நீங்கள் உழாதிருந்தீர்களானால் நீங்கள் என்னுடைய விடுகதை எனக்கு விடுவிப்பதில்லை. என்னுடைய மனைவியே அன்றைக்கு அவனுடைய வாழ்க்கை ஒரே வாரத்திலே முடிந்து போய்விட்டது. எங்க போயாச்சு? எங்க போயிட்டான்? அவன் பேசியபடியே அந்த 30 பேருக்கு மாற்று வஸ்திரம் துப்பட்டி கொடுக்கணும். நேர போனா பெலிஸ்திய பட்டணங்கள் 5 பட்டணங்கள்.
Gaza, Ashkelon, Ashdod, Ekron, Gath இந்த 5 பட்டணங்களில் ஒன்றாகிய அஸ்கலோன் என்கிற பட்டணத்திற்கு சென்று அப்பாவி மக்கள் 30 பேரை கொன்று அவருடைய வஸ்திரங்களை உரிந்து கொண்டு வந்து இந்த 30 பேருக்கும் தூக்கி போட்டு என்ன செய்தான்? கோபம் உண்டவனாக புறப்பட்டு எங்க போனான்? தன்னுடைய ஊருக்கு போனான்.